கல்வனின் காதலி அத்தியாயம் 23. பண்ணையாரின் தவறு. கல்யாணியின் கல்யாணத்தன்று திருமாங்கல்யதாரணம் ஆனதும் அவள் மூர்ச்சையாகி விழுந்தாளென்று சொல்லிவிட்டு பிறகு அவளை நாம் கவனியாமலே இருந்து விட்டோம். அதன் பின்னர் இன்று வரையில் அவளுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை தெரிந்து கொள்வது இப்போது அவசியமாகிறது. தாமரை ஓடை பண்ணையார் பஞ்சநதம் பிள்ளை இந்த உலகில் தப்பி பிறந்த உத்தம புருஷர்களில் ஒருவர். அவர் தமது வாழ்க்கையில் ஒரே ஒரு தவறு தான் செய்தார். அது அந்த முதிய வயதில் ஓர் இளம் பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டது தான். இது பெரும் பிசகு என்றாலும் அவருடைய பூர்வ சரித்திரத்தை நாம் தெரிந்து கொள்ளுவோமானால் அவரிடம் கோபம் கொள்வதற்கு பதில் அனுதாபமே அடைவோம். பஞ்சநதம் பிள்ளை படித்தவர், விசால நோக்கமும் உயர்ந்த இலட்சியங்களும் உள்ளவர். கொஞ்ச நாளைக்கு அவர் பிரம்ம ஞான சங்கத்தில் சேர்ந்திருந்தார். பிறகு அச்சங்கத்தின் கொள்கைகள் சில பிடிக்காமல் விட்டுவிட்டார். தேசிய இயக்கத்திலே கூட அவருக்கு ஒரு சமயம் சிரத்தை இருந்தது. ஆனால் அந்த இயக்கம் ரொம்ப தீவிரமாகி சட்டம் மறுத்தல், சிறைக்குச் செல்லுதல் என்றெல்லாம் ஏற்பட்டபோது இது நமக்கு கட்டி வராது என்று ஒதுங்கிவிட்டார். ஒரே ஒரு தடவை அவர் ஜில்லா போர்டு தேர்தலில் நின்று ஜெயித்து அங்கத்தினர் ஆனார். ஆனால் ஒரு வருஷ அனுபவத்தில் அதிலே நடந்த அக்கிரமங்களையும் ஊழல்களையும் சகிக்க முடியாதவராய் ராஜினாமா கொடுத்து விட்டார். சொந்த வாழ்க்கையில் அவருடைய நடத்தை மாசற்றதாய் அப்பழுக்கு சொல்ல இடமற்றதாய் இருந்தது. லக்ஷ்மணனை பற்றிச் சொல்லியிருக்கிறதே ராமாயணத்தில், சீதா தேவியின் பாதகங்களையன்றி அவளுடைய திருமேனியை அவன் பார்த்ததே இல்லையென்று, அம்மாதிரியே பரஸ்திரீகளை நான் கண்ணெடுத்தும் பார்த்தது இல்லை என்று அவர் உண்மையுடன் சொல்லிக் கொள்ளக்கூடியவராயிருந்தார். அவருடைய மாசற்ற வாழ்க்கைக்கு பன்மடங்கு பெருமையளிக்கக்கூடியதான இன்னொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட வேண்டும். பணக்கார குடும்பங்களில் சாதாரணமாய் நடப்பது போல் அவருக்கு சின்ன வயதிலேயே கல்யாணம் ஆயிற்று. அந்த கல்யாணம் அவருடைய வாழ்க்கையின் பெரிய துர்ப்பாக்கியமாக ஏற்பட்டது.